உலகத்தின் மிக பணக்கார கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த அனந்த சுவாமி பத்மநாப கோவில் தான். இந்த கோவில் கேரளால தான் இருக்கு. இந்த ஒரு கோயிலை எதுக்கு நான் ரொம்ப பணக்கார கோவில் அப்படின்னு சொல்றேன்னா போக போக உங்களுக்கே தெரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஒரு இரண்டு ராஜநாகங்களும் பொறிக்கப்பட்ட அந்த ஒரு மர்ம அறையில் அப்படி என்னதான் இருக்கு? எதுக்கு இந்த நாள் வரைக்கும் அந்த ஒரு அறையை யாரும் திறக்க முயற்சிக்கலை? அப்படி திறக்க முயற்சிக்கிறவங்க எல்லாம் ஏன் இறந்து போறாங்க? இந்த பத்மநாப சுவாமி கோவில்ல உங்களுக்கு தெரிஞ்சு ஆறு அறைகள் தான் இருக்குதுன்னு நினைச்சிருப்பீங்க. அப்படிதான் இல்லைங்க. இந்த கோயில் குளத்துல கூட நிறைய அறைகள் இருக்குதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. பிரசித்தி பெற்ற இந்த ஒரு கோயிலுக்கு தினமும் லட்சக்கணக்காக பக்தர்கள் வந்துட்டு போயிருக்காங்க. கோயில் கருவறைக்கு பின் ஆறு பாதாள அறைகள் இருக்குது. அந்த ஆறு ரகசிய அறைகளும் இன்னும் திறக்கப்படாம தான் இருக்குது. இந்த ஒரு கோயில் நகைகளின் காரணமா சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் ஒன்று வருது. மன்னர் குடும்பத்தினர் மட்டுமே ஆட்சி செஞ்சுட்டு வந்த இந்த கோயிலுக்கு முதல் முறையா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் காலடி எடுத்து வைக்கிறாங்க. அந்த ரகசிய ஆறு அறைகளுக்கும் ஏ பி சி டி இ எஃப்னு பேரும் வைக்கிறாங்க. முதலாவது அறை, அந்த ஏ அறையை திறந்து உள்ளே போய் பார்க்கும்போது கணக்கே வைக்க முடியாத அளவுக்கு தங்கமும் வைரமும் வைடூரியமும் கொட்டி கிடந்திருக்கு. இந்த ஏ அறையில கிடைச்ச பொக்கிஷங்களை வெளியே எடுக்கவே பனிரெண்டு நாட்கள் மேல ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அப்போ நினைச்சு பாருங்க எவ்வளோ அளவுக்கு உள்ள பொக்கிஷம் இருக்கும். இதை பார்த்தா அப்போது இருந்த கவர்மெண்ட் ஆச்சரியம் பட்டு போயிருக்காங்க. என்னடா இந்த ஒரு அறையில இவ்வளோ இருக்குதுன்னா மற்ற அறைகள்ல எவ்வளோ பொக்கிஷம் இருக்கும் அப்படின்னு நினைச்சு ஒரு ஒரு அறையா ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பதினெட்டு அடி உள்ள தங்க மாலையும் நவரத்னங்களும் விலையே கட்ட முடியாத அளவுக்கு ரத்தினங்களும் வைரமும் வைடூரியமும் கொட்டி கிடக்குது. நெப்போலியன் காலத்துல இருந்த அந்த ஒரு தங்க நாணயங்களும் இதுல இருக்குது. இந்த ஒரு தங்க நாணயம் ஒரு நாணயமே கோடிக்கணக்கில் இருக்குதுன்னு சொல்றாங்க. அங்க இருந்த புழுவரே பார்த்து இந்த தங்க குவியலை பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்க. தங்க நாணயம், தங்க ஆபரணங்கள், விலையே வைரங்களும் வைடூரியமும் கொட்டி கிடக்குதுங்க. உலகத்தின் மிக பெரிய பணக்கார கோவில் எதுன்னா நீங்க ஏழுமலையான் திருப்பதி கோவில் தானே நினைச்சிருக்கீங்க. ஆனா இதுல கிடைச்சிருக்கிற பொக்கிஷங்களை பார்த்து, ஆனா இதுல கிடைச்ச பொக்கிஷங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது திருப்பதி கோவிலை விட இது ரொம்ப பெரிய பணக்கார கோவில்னு தெரிய வருது. திருவிதாங்கூர் மன்னர்கள் ஆட்சி காலத்துல நகைகளை சேமிக்க ஒரு இடத்தை தேடினாங்க. அப்போதுதான் அவங்க கோயில் அறைகளுக்குள்ள அவங்களுடைய எல்லா நகைகளும் சேமிச்சு வச்சதாக தெரிய வருது. கவர்மெண்ட் எல்லா அறையும் திறந்து பார்க்குறாங்க. எல்லா அறையிலும் எண்ணவே முடியாத அளவுக்கு கோடி கணக்கில் தங்க நாணயம், தங்க வைடூரியம் எல்லாமே கிடைக்குது. ஆனால் கவர்மெண்ட் இப்போதான் அந்த இரண்டு நாகங்கள் பொறிக்கப்பட்ட அந்த ஒரு ரகசிய அறைக்கிட்ட இப்போ அறையை திறக்கிறதுக்காக காலடி எடுத்து வைக்கிறாங்க. சும்மா இருந்த அரச குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நாகங்கள் பொறிக்கப்பட்ட அறையை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் மேல மன்னர் குடும்பத்தினர் மிகப்பெரிய போராட்டமே நடத்துறாங்க. தயவு செஞ்சு இந்த அறையை திறக்காதீங்க, அப்படி திறந்தா உலகத்துக்கே மிக பேரழிவு இருக்கும் அப்படின்னு மன்னர் குடும்பத்தினர் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அதிகாரிகள் பி அறையை திறக்கலைன்றது மிக சுத்த பொய். அந்த அறையை திறக்கிறதுக்காக அதிகாரிகள் போயிருக்காங்க. முதல்ல மரத்தால் செய்யப்பட்ட அந்த ஒரு கதவை திறக்கும் போது அதற்கு பின்னாடி இரண்டு நாகங்கள் பொறிக்கப்பட்ட இரும்பால் செய்யப்பட்ட எந்த ஒரு பூட்டும் சாவியும் போடப்படாத ஒரு அறையை அவங்க பார்க்குறாங்க. அந்த அறையை திறக்கிறதுக்கான எந்த ஒரு கருவியும் இல்லை. அந்த அறையை உடைச்சியும் பார்க்குறாங்க, அதை உடைக்க முடியல. அறையை திறக்கிறதுக்கான வழியை கோயில் குறிப்பீடுகளில் தேடி பார்க்குறாங்க. அப்போதுதான் அந்த அறையுடைய பெயர் தெரிய வருது, அதுதான் நாகபந்தம். அப்படி குறிப்பீடுகளை எடுத்து பார்க்கும்போது அந்த நாகபந்தத்தை ஓப்பன் பண்ணக்கூடிய கருவி என்னன்னா மந்திரம். ஒரு பொதுவாக ஒரு ஒரு மந்திரத்துக்கு ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். கரெக்டாக அந்த அறைக்கு தேவையான வைப்ரேஷன்ல அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது தான் அந்த கதவு திறக்கப்படும். இப்படி அதிகாரிகள் எத்தனையோ மந்திரவாதிகளை கூப்பிட்டு வந்து அறையை திறக்க முயற்சி பண்றாங்க, ஆனா முடியல. இந்த அறையை திறக்க கேஸ் போட்ட அட்வொகேட்டர் மர்மமான முறையில இறந்தும் போறாங்க. இதை பார்த்த மக்கள் இந்த அறை அறையில் மிகப்பெரிய தீய சகுனம் இருப்பதால் இந்த அறையை திறக்க வேணான்னு அப்படின்னு கவர்மெண்ட்ல கேஸ் பண்றாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினாலேயே அந்த பி அறையை இன்றைக்கும் மூடிதான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது ஏன் இந்த பி அறைக்கு மட்டும் எவ்வளோ பாதுகாப்புகள் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு பார்க்கும்போது விஷ்ணுவுடைய சுதர்சன சக்கரம் இந்த அறையின் பின்னாடி தான் பாதுகாப்பா படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மற்ற எல்லா அறைகளிலும் கிடைச்ச பொக்கிஷங்களை விட இதுல அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால் தான் பார்த்த உடனே இந்த அறையை யாரும் திறக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான ரெண்டு நாகங்களை பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அறை ஒன் திறந்தால் அன்னைக்கு தான் இந்த உலகத்துடைய கடைசி நாள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் பதினாலாம் நூற்றாண்டுல தான் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பதினாறாம் நூற்றாண்டுல இந்த கோயில் ஒரு வாட்டி தீ பிடிச்சி எல்லாம் எரிஞ்சு போயிருக்கு. அப்போது திருவிதாங்கூர் மன்னரால் இந்த ஒரு கோயில் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாம கொஞ்சம் அதுக்கும் முன்னாடி போய் பார்த்தோம்னா, மகாபாரதத்துல கிருஷ்ணருடைய அண்ணன் பலராமன் பத்தாயிரம் பசு மாடுகளை இந்த கோயிலுக்கு தானமா கொடுத்திருக்காருன்னு தெரிய வருது. இந்த ஒரு கோயில்ல வருஷத்துக்கு ஒரே ஒரு அதிசயம் ஒண்ணு நடக்குது. சரியா பகல் பன்னிரெண்டு மணி நேரம், இரவு பன்னிரெண்டு நேரம், செப்டம்பர் இருபத்தி மூணு, செப்டம்பர் இருபத்தி நான்கு அந்த ஒரு டைம்ல, ஈவினிங் டைம்ல தான் அந்த கோயில் கோபுரத்துடைய துளைகள்ல சூரியன் பயணிக்கிறார். சூரியன் பயணிக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான காட்சியை அங்க போனா உங்களால பார்க்க முடியும். இந்த மாதிரியான ஒரு அதிசயம் உலகத்துல இருக்கிற எந்த ஒரு கோயிலையும் நீங்க பார்க்க முடியாது.
இந்த கோயிலுடைய கட்டிடக்கலை பார்த்தோம்னா முன்னூற்றி அறுபத்தைந்து தூண்களை வச்சு கட்டியிருக்காங்க. இந்த ஒரு அதிசயம் வேற எந்த ஒரு கோயிலையும் நடக்காது. அதுக்கப்புறம் கடு சர்க்கரை போகமில்லை அப்படி என்ற பன்னெண்டாயிரம் சால கிராம கற்களை கொண்டு ஒரு பத்மநாப சுவாமியின் சிலையை உருவாக்குறாங்க. அங்கே இருந்த மக்கள் இது ஒரு அபூர்வ சிலைன்னு சொல்றாங்க. இப்போ அந்த ஒரு சிலையை தான் நாம பத்மநாப சுவாமி கோவில்ல நாம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பத்மநாப சுவாமி சிலையானது சுத்த தங்கமால் செய்யப்பட்டதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வருடங்களா திறக்கப்படாத அறையில் தான் நிறைய பொக்கிஷங்களும் வைரமும் வைடூரியமும் கிடைச்சிருக்கு. ஆனா மர்மங்கள் நிறைந்த அந்த திறக்கப்படாத அறை எப்பதான் திறக்கப்படும்னு எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு அறைக்காக நீ நான் மட்டும் எல்லாரும் இல்லைங்க, உலகமே அந்த ஒரு அறைக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த சாம்பர் பி அறையில் அப்படி என்னதான் இருக்கு? நாகபந்தம், கருட புராண பாடல், இரும்பு பொறிக்கப்பட்ட இரண்டு நாகங்கள், நாகபந்தம் அப்படின்னு நம்பவே முடியாத அளவுக்கு ரொம்பவும் மர்மங்கள் நிறைந்த அந்த ஒரு அறை எப்பதான் திறக்கப்படும்? கல்கியின் அவதாரமான இந்த உலகம் அழியும் போது அந்த சாம்பர் பி அறை திறக்கப்படலாமா? ஏன் அந்த ஒரு அறைக்கு மட்டும் அப்படி ஒரு பாதுகாப்பு? ஏன் அந்த அறையை திறக்க சொல்லி கேஸ் போட்ட எல்லாரும் மர்ம முறையில் இறந்து போறாங்க? இந்த மர்ம அறையின் பார்ட் டூ வீடியோல சந்திக்கலாம். இந்த மர்ம அறை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. நீங்க இப்போ வரைக்கும் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.